வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் trb exam எழுதியிருப்பீங்க. அடுத்த exam வந்து பார்த்தோன்னா tntet paper 1 paper 2 வந்து எழுத போகிறோம். வருகின்ற நவம்பர் 15 பேப்பர் 1, நவம்பர் 16 பேப்பர் 2 நடக்க போகுது. இதில் வந்து நம்ம 6 to 12 வரைக்கும் tamil ப்ரிப்பரேஷன் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த tamil ப்ரிப்பரேஷனில் 6வது புக்கில் வந்து பார்த்திங்கன்னா முதல் பருவத்தில் tamil தேன் என்ற டாப்பிக்கிலேருந்து இப்போ வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். இதனுடைய தொடர்ச்சி அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கும். தவறாமல் நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. சரி வாங்க, ஃபஸ்ட்டு கொஸ்டின்.
என்னன்னு பார்க்கலாம்.
தமிழுக்கு அமுது என்ற பெயர் பாடியவர் வந்து பாரதிதாசன். நிருமித்து என்பதன் பொருள் உருவாக்கிய, விளைவு என்பதன் பொருள் விளைச்சல். பாரதிதாசன் இயற்பெயர் வந்து பார்த்தோன்னா கனக சுப்புரத்தினம். பாரதிதாசன் பிறந்த ஆண்டு 1891. பாரதிதாசன் பிறந்த ஊர் புதுச்சேரி. பாரதிதாசன் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்ற ஆண்டு 1938. எங்கெங்கு காணினும் சக்தியடா அப்படின்ற பாடலை பாடியவர் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன். புரட்சிக்கவி என்று போற்றப்படுபவர் வந்து பார்த்திங்கன்னா யாருன்னா பாரதிதாசன். பாவேந்தர் என்று புகழப்படுவர் யாருன்னா பாரதிதாசன். எதிர்பாராத முத்தம் என்னும் நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். இசையமுது என்னும் நூலினை இயற்றியவர் யாருன்னா பாரதிதாசன். சாகித்ய அகாதமி விருது பெற்ற பாரதிதாசன் நாடக நூல் எதுன்னா பிசிராந்தியார். கீழ்கண்டவற்றில் எது பாரதிதாசன் இயற்றிய நூல் அல்ல? கண்டிப்பாக குயில் பாட்டு, ஏன்னா அது பாரதியார் இயற்றியிருப்பார். கீழ்கண்டவற்றில் எது பாரதிதாசன் இயற்றிய நூல் அல்ல? tamil இன்பம், இது வந்து சுரதா இயற்றியிருப்பாங்க. பாரதிதாசன் நூல்களில் பொது உடைமை வலியுறுத்துவது எது அப்படின்னு சொன்னால் சஞ்சீவி பருவத்தின் சாரல். பாரதிதாசன் படைப்புகளில் இயற்கையை வர்ணிப்பது எது அப்படின்னு சொன்னால் அழகின் சிரிப்பு. பாரதிதாசன் படைப்புகளில் கற்ற பெண்களின் சிறப்பை கூறும் நூல் எதுன்னா குடும்ப விளக்கு. பாரதிதாசன் படைப்புகளில் கல்லாத பெண்களின் இழிவை கூறுவது எதுனா இருண்ட வீடு. வடமொழியில் எழுதப்பட்ட பில்கானியத்தின் தழுவல் நூல் எது அப்படின்னா புரட்சி காப்பியம். பாரதிதாசன் ஒரே எழுதிய நூல் வந்து திருக்குறள். பாரதிதாசன் நடத்திய இதழ் வந்து குயில். பாரதிதாசன் மறைந்த ஆண்டு 1964. அறிவுக்கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞர் என்று பாரதிதாசன் புகழ்ந்தவர் புதுமைப்பித்தன்.
தமிழை உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சை இனிக்கும் இனிக்கும் என்ற பாடலை பாடியவர் காசி ஆனந்தன். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது நிலவென்று. பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டிய பெயர்கள் நிலவு, மனம். நண்பர்களே, என்னுடைய தொடர்ச்சி வந்து அடுத்த வீடியோவில் வரும். தயவுசெய்து நம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பட முடியும். கண்டிப்பாக என்னுடைய தொடர்ச்சி வந்து அப்பப்போ வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம முழுக்க முழுக்க தமிழில் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ண போகிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.